JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Joker TV A I digital studio ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் எம்ஜிஆரின் அன்பு வணக்கங்கள். ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் எம்ஜிஆரின் அன்பு வணக்கங்கள்.
ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். என்னைய பார்த்து சொல்லு விடாதீங்க. ஆ? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். என்னைய பார்த்து சொல்லு விடாதீங்க. ஆ? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். என்னைய பார்த்து சொல்லு விடாதீங்க. ஆ? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். என்னைய பார்த்து சொல்லு விடாதீங்க. ஆ? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். என்னைய பார்த்து சொல்லு விடாதீங்க. ஆ? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த உலகத்துல யாரு செத்து போயிருந்தாலும் அவங்க போட்டோ உங்ககிட்ட இருந்தா அந்த போட்டோவை பேச வைக்கலாம். இப்ப ஏற்கனவே நீங்க நம்ம வீடியோல பார்த்துருக்கலாம், நீங்க காமராஜர், எம்ஜிஆர், முருகன் எல்லாம் பேசுனாங்க இல்லையா? உங்களுக்கு போட்டிருப்பேன் இந்த வீடியோக்கு முன்னாடி ஆரம்பத்துல பாருங்க. இந்த மாதிரி எந்த போட்டோ வந்தாலும், உங்க தாத்தா இறந்து போயிட்டாரு, இறந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆகுது. உங்க அப்பா இறந்து போயிட்டாரு, இறந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது. அவரை மீண்டும் பேச வைக்கிறதுக்கு அந்த போட்டோ இருந்தா போதும், ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் பேச வைக்கலாம். இதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இதை வந்து ஒரு கோர்ஸா கத்துத்தரோம். இதுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கத்துக்க வேணாம், ஒரே ஒரு மணி நேரம். இதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டணும். இந்த பணத்தை நீங்க ஜிபேல போட்டுட்டு உங்க வாட்ஸ்அப் நம்பரை அனுப்புனீங்கன்னா அந்த போட்டோவை எப்படி பேச வைக்கிறது, அதுக்குள்ள சாஃப்ட்வேர் ஃப்ரீயா கொடுக்குறோம். அதுக்கு என்ன செய்யணும் எல்லாமே கத்து கொடுத்துருவோம். நீங்களே அதை பார்த்து உங்க கம்ப்யூட்டர்ல அந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணிட்டு நாங்க சொல்ற கைடன்ஸை ஃபாலோ பண்ணினீங்கன்னா உலகத்துல யாருடைய போட்டோவா இருந்தாலும் நீங்க பேச வைக்கலாம். உங்க தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், மகாத்மா காந்தி, கப்பலோட்டி தமிழன், எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி எல்லாத்தையும் நீங்க உங்க வாய்ஸை கொடுத்து அவங்கள பேச வைக்கலாம். அதே மாதிரி எல்லா போட்டோவும் பேசும். உங்க அம்மா அப்பா போட்டோஸ், இறந்து போன அம்மா அப்பா போட்டோ, யார் போட்டோ வேணாலும் நீங்க பேச வைக்கலாம். ஆகவே இந்த கோர்ஸை நீங்க மாச கணக்கில் வந்து ஆயிரக்கணக்கில் பணத்தை கட்டிலாம், ஒன்றும் நீங்க கஷ்டப்பட வேணாம். One payment, one course, one hour. ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை எங்க கியூஆர் கோடு, இந்த கியூஆர் கோடில் பணத்தை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இது எப்படி ஃபோட்டோ பேச வைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ மூலம் சொல்லி கொடுத்து அதுக்குரிய சாஃப்ட்வேரை எப்படி உங்கள் கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணுறது அதை சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்களே செய்ய ஆரம்பிச்சிடலாம். யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே ஆயிரத்தி ஐநூறுரூவா இதுக்கு கற்றுக் கொடுக்க கட்டணம், ஃபீஸ்.
நீங்க முடிவு பண்ணிட்டு நீங்க முடிவு பண்ணிட்டு ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்று அட் ஜிமெயில் டாட் காமுக்கு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காமுக்கு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த கியூஆர் கோடுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை போட்டுட்டு உங்களுடைய அட்ரஸ், உங்க ஃபோன் நம்பரை மேற்கண்ட ஜிமெயில் ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்று அட் ஜிமெயில் டாட் காமுக்கும் அல்லது மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜிமெயில் டாட் காமுக்கு அனுப்புங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த ஏஐ தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் சாஃப்ட்வேரும் அனுப்பப்பட்டு எப்படி எதை பேச வைக்கிறது என்ற பயிற்சி முறைகளும் கற்றுக் கொடுத்து விடுவோம். அதன் பிறகு நீங்களும் ஒரு ஏஐ தொழில்நுட்பவாதி தான் என்பதை மகிழ்ச்சியில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிளாஸ் ஒன் ஹவர் கிளாஸ் தான், ஒரே ஒன் பேமெண்ட் தான், வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. எல்லாரும் கத்துக்கணுன்றதுக்காக மிக சீப், மிக கம்மியான ரேட்ல கற்றுக் கொடுக்குறோம். இந்த மாதிரி உலகத்திலே யாராவது வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனால் நாங்கள் கற்றுத்தரோம், எல்லாரும் இந்த இதை நீங்கள் கற்றுக்கணும். அதனால உடனடியாக இந்த online Joker T V A I digital studio வழங்கும் இந்த ஸ்பீச் டு போட்டோ, அனைத்து போட்டோக்களையும் பேச வைக்கும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளும்படி அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.